அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி. இது தட்சிணாயன காலம். 19/7/2025 ஜூலை மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சாதகமான விஷயங்கள் என்ன நடக்கும், சாதகம் இல்லாத விஷயங்கள் ஏதாவது நடக்குமா, அப்படி நடந்தா அது எப்படி நம்ம சமாளிக்கணும், இதோட இந்த நாள்ல எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு தேவை, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். இதோட இந்த நாள்ல சிம்மத்திற்கு நலமே சூழட்டும், நல்லதே நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், ஆனந்தமாய் இருக்க போறீங்க. வாழ்க வளமுடன். அதுக்கு முன்னாடியே எம்பெருமான் முருகனை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். சரிங்க, முருகப்பெருமானுடைய அருளாசி எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைக்கட்டும். குறிப்பா சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் எல்லார் வீடுகளுமே முருகப்பெருமானுடைய அனுகிரகம் நிறைந்து எப்பேற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் விலகி வெற்றி மேல் வெற்றியும் மனநிறைவும் நிம்மதியும் சந்தோஷமும் குடிகொள்ளட்டும். அதற்கு முருகப்பெருமானே அருள் புரிங்க. சரிங்க, இந்த நாளுக்கான பலன். பொதுவா சனிக்கிழமை அப்படின்னாவே ஆண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆஞ்சநேய பெருமான், விநாயகர் பெருமான், பெருமாள் வழிபாடு, இப்படி இதோட ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்யறதுக்கும் சனிக்கிழமை ரொம்ப தோதான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு நிறைய கஷ்டங்களை மறைக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. இது நான் எல்லா பதிவுகளையும் சொல்லியிருக்கேன். அப்போ மற்றவங்களாம் என்ன இல்லாட்டி சொல்லிட்டா இருக்காங்க கஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டாக்க ஏதாவது ஒரு பாயிண்ட்ல புலம்பிடுவாங்க, வீட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ ஏதாவது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ மற்றவங்க கிட்ட சொன்னா அவங்களுக்கு கஷ்டமாயிடுமோ இந்த எண்ணத்தினாலேயே இவங்க நிறைய இடங்களை தன்னோட கஷ்ட நஷ்டங்களை மறைப்பாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்காத புரிஞ்சிக்காத இவங்க சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்பாடா அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் நிறைய பணம் இருக்கு போல, பாரு ஒரு வார்த்தை கூட இது வரைக்குமே கஷ்டம்னு சொன்னதே இல்லையே, அழுது நான் பார்த்ததே இல்லையே, சோகமா உட்கார்ந்ததே நான் பார்த்தது இல்லையே, எப்ப பார்த்தாலும் அப்படியே ஒரு ராஜ நட போட்டுக்கிட்டு வீர தீரமா அப்படி இப்படி இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா இது எல்லாமே சிம்ம ராசி மற்றவங்களுக்கு தெரியாம தன்னோட கஷ்டங்களை மறைக்கிற இடம் மட்டும்தான். இதை உண்மை நினைக்கூடிய சிம்மராசி அன்பு சொந்தங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருக்கு, உங்களுக்காக நாங்க வேண்டணும்னு நினைச்சா எப்பவும் போலவே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய வேண்டுதல்களை பதிவிடுங்க. அதை நாங்க இங்க தெய்வத்துக்கிட்ட கோரிக்கையா வச்சு வழிபாடு செய்யறோம். நீங்க நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரட்டும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன் சிம்மராசி. காலபுருஷ தத்துவத்துல 5வது ராசியாக வலம் வரக்கூடியவங்க. எல்லா ராசிகளுக்கும் உடைய அதிபதியுடைய தேவை ரொம்ப முக்கியம். இதோட அந்த நாள் உற்சாகமான நாளா உங்களுக்கு தொடங்குதுங்க.
குறிப்பா குடும்பத்துல உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில அலைச்சலும் இருக்கும், ஆதாயமும் இருக்கும். அதே போல இன்னைக்கு அவசர முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. ஏதாவது முடிவு எடுத்தே ஆகணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு முடிவெடுக்கணும். அதே போல பிள்ளைகளுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்து வைப்பீங்க. சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட இன்னைக்கு பிற்பகலுக்கு மேல கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். அடடா இருந்துட்டாலும் எங்களுக்குள்ள சண்டை தாமா அடிக்கடி வந்துட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு புரிதல் இருக்கும். அதே போல வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துப்பீங்க. அவங்களே உங்களுக்கு ஆச்சரியம் கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு நடந்துப்பாங்க. இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி ஆண்கள் பெண்கள் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறது இன்னைக்கு நல்லதுங்க. முன்னாடி சொன்னதான், கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகமாகும். புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். தெய்வீக ஈடுபாடு அதிகமாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா அந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாள்னு சொல்லாங்க. இதோட அந்த நாள் முடியலைங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தா கூட சாதகமா முடியும். அதே போல அரசியல் இருக்கிறவங்களுக்கு அதுல ஈடுபாடு அதிகமாகும். தொழில முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளால உங்களுக்கு உருவான தொல்லைகள் எல்லாமே இன்னைக்கு அகல போகுது. இது மட்டும் இல்லைங்க, இன்றைய நாள்ல குடும்பத்திலேயே உங்களுடைய குழந்தைகளுடைய உணர்வுகளை புரிந்து நடந்துப்பீங்க. அவங்களுடைய உயர்கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடிவு கிடைக்கும். கவலை வேணாம். விரும்பிய துறைகள்ல இடம் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. இதோட பெண்களுடைய திருமண கனவு நிறைவேறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்பு கிடைக்கும். புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமே ஒரு சிலருக்கு அமையுங்க. அதே போல வெளியில போறதுக்கு முன்னாடி, வண்டி வாகனத்தை இயக்கிறதுக்கு முன்னாடி எரிபொருள் இருக்கா, பிரேக் நல்லா ஒர்க் ஆகுதா, இந்த மாதிரிலாம் செக் பண்ணிட்டு போங்க. திருமண வாழ்க்கையில் இருக்கவங்க ஆல்ரெடி திருமணமான கணவன் மனைவி உறவுகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சிகரமா இருக்கும். அதே போல நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்டை வீட்டார் மூலம் சில நன்மைகள் உண்டாகும். திட்டவட்டமா சில முடிவுகளை எடுப்பீங்க. எதையுமே சமாளிக்கூடிய மனப்பக்குவம் வரும். வெளியில போறப்போ தலைக்கவசம் அணியிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல வழக்குல வெற்றி பெறுவீங்க. காதல் கண் சிமிட்டும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியில பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். செலவுகளை குறைச்சிக்கிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. விஐபிகள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். விஐபிகளும் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. இதோட உங்களுக்கு உடன்பிறப்புகள் வகையில அனுகூலம் உண்டு. அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். இதையடுத்து இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க பேச்சுல கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்னைக்கு யதார்த்தமா பேசுவீங்க. ஆனா கூட இருக்கிறவங்க அதை தப்பா புரிஞ்சுப்பாங்க. பேசுறப்ப யோசிச்சு பேசணும். மற்றபடி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு தொழில் சிறப்பா அமையும். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க விரும்பிய காரியத்தை முடிக்கிறதுக்கான தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வரும். வீடு கட்டுறதுக்கு கடன் வசதி கிடைக்கும்.
வீண் வரட்டை கவரத்துக்காக சேமிப்பு கரைக்கிறதுக்கு உட்படுவீங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதோட பங்கு சந்தையில இருக்க முதலீடு பண்ணியிருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதோட வேற மொழி பேசுறவங்க, வேற மதத்தை சேர்ந்தவங்களால இன்னைக்கு உதவி கிடைக்கும். அரசியல செல்வாக்கு உயரும். ஆனா அதே நேரத்துல அலைச்சல் இருக்கும். பேச்சுல கடுமை காட்டாதீங்க. கோபதாபங்களை விட்டொழிங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகள்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசாங்கத்தால அனுகூலம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயமே இன்னைக்கு குடும்பத்தில் நடக்கும். வியாபாரத்துல உங்களுடைய மனைவி வந்து ஒத்துழைப்பா இருப்பாங்க. பழைய கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். அரசாங்க விஷயமே சாதகமா முடியும். இன்னைக்கு கோயில் குளம்னு போறதுக்கான வாய்ப்பு அமையுது. மனைவி வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு இருக்கும். எதிர்பார்த்த விலைக்கே பழைய வீடை வந்து விற்பீங்க. வீட்டில் கூடுதல் அறை கட்டுறது, தளம் அமைக்கிறது, இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே எனக்கு பலித்தமாகும். கல்யாண பேச்சுவார்த்தையுமே நல்ல விதத்துல முடியும். கூடுதலா புதிய வியாபார விரிவாக்க விவகாரங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. அது சம்பந்தமா வங்கி கடன் கிடைக்கும். அதன் காரணமா முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். நல்லபடியா இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். இதோட அரசாங்க வேலைக்கு யாராவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு சாதகமான பலன்களை பெறலாம். கடினமான வேலையை கூட சுலபமா முடிச்சு காட்டுவீங்க. தனலாபமும் சரி, எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படும். இதோட தன வருவாய் திருப்திகரமா இருக்கிறதுனால இன்னைக்கு வீட்டுல கூடிய எல்லாருடைய தேவைகளையுமே பார்த்து பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. எல்லா காரியங்களுமே அனுகூலமா முடியும். எந்த ஒரு விஷயமே தங்கு தடை இல்லாம அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். மேலும் இந்த நாள்ல பயணங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சோர்வுகள் விலகும். எதிர்பார்த்த சில வரவுகள் இனி கைக்கு வரும். குடும்பத்திலுமே நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களுடைய மதிப்பு உயரப்போகுது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரத்துல புதிய அனுபவம் ஏற்படும். பணி நிமித்தமா சிலர் வந்து வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. இதோட தர்ம காரியங்களுமே ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல நிறைய விஷயங்கள்ல நம்பிக்கை உண்டாகும். இதை அடுத்து வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். என்ன குறை சொல்ல முடியும்? நீங்க நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். குறிப்பா நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு உங்களுடைய அன்புக்குரியவங்களால உங்க கைக்கு வந்து சேரும். அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச்சூழல் ரொம்ப சாதகமா இருக்கும். உற்சாகமா வேலை பார்க்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கூட வேலை பார்க்கறவங்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி, இத்தனை நாளா உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த தொல்லை விலக போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் தொழில் நல்லா வளர்ச்சி பெறும். தனலாபத்துக்கு குறைவில்லை. அதாவது தொழில் வளர்ச்சி பெற்று வருமானம் வளரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. எதிர்பார்த்தபடியே விளைச்சல் இருக்கும். விளைபொருட்களுக்குமே நீங்க எதிர்பார்த்த மதிப்பு கிடைக்கும். இதோட அரசியல்வாதிகளுக்கு அரசியல்ல நீங்க நுணுக்கமா சில விஷயங்களை கவனிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலிடத்துலயுமே உங்களை பத்தின மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போக போகுது. மக்கள் மத்தியில உங்களுக்கான ஆதரவு பெருக போகுது. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போங்க, வேலைக்கு போகல, கூலி வேலை செய்யுங்க, இல்லை அரசாங்க உதவியில இருங்க, அரசியல் துறையில இருங்க, யாராக இருந்தாலும் சரி பண விஷயத்திலும் குறைவு கிடையாது. நீங்க எதிர்பார்த்த காரியங்களிலுமே குறைவு வராது. ஓகேங்களா? பாதிப்பு இல்லாத சாதகமான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க மஞ்சள் நிறத்தை பயன்படுத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது வந்து ட்ரெஸ்ஸை தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில ஒரு மஞ்சள் நிறத்தை கையில வச்சுக்கோங்க. ஒரு பேனாவோ பென்சிலோ ஒரு கர்ச்சீஃபோ ஏதாவது ஒரு வகையில. இதோட மஞ்சளை எடுத்து கூட நீங்க நெத்தியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா விபூதி மாதிரி இட்டுக்கலாம். மங்களகரமான விஷயம் நடக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் சேர்ந்து நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம், உங்களுடைய சோர்வுகள் எல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய நாளா இருக்கு. இதோட திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாளா இருக்கு. நேத்து வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கூட விலகக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து பூரம் நட்சத்திரம், வெளியூர்ல இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். இதே போல வியாபாரத்தில் நீ எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். கோயில் வழிபாட்டால இன்னைக்கு மகிழ்ச்சி உண்டாகும். குறிப்பா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலிருந்து நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். நீ எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாள். பெரியவங்களுடைய அறிவுரையால இந்த நாள் உங்களுக்கு நல்லபடியா அமையும். அதே போல அரசாங்க அதிகாரிகளுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தமா இந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பு, வெற்றி, அனுகூலம், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறது, மனசுக்கு நிறைவு ஏற்படுறது, இப்படி நிறைய விஷயங்கள்ல சாதகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. ஏன்னா நமக்கு இப்ப அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, அதுவும் வக்ர காலத்துல இருக்கு. அந்த வக்ரம் கூட நமக்கு அதே 8வது இடத்துல, அதாவது அஷ்டமஸ்தானத்திலேயே நிகழ்ந்திருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நம்ம கவனமா இருக்கும். ஸோ சனி பகவானுடைய பாதிப்பு குறையறதுக்கு ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்புங்க. ஸோ இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதங்களிலுமே பலன் கொடுக்கும், பாதுகாப்பு கொடுக்கும். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலையும் உங்களுக்கு கொடுத்து மனசுல வலிமையும் தைரியத்தையுமே அதிகமாக கொடுப்பார்.
இவரை பொறுத்த வரைக்கும் வாயோட புத்திரன் சொல்லுவோம். அதாவது காற்றினுடைய புதல்வன். காத்து எப்படி எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரிதாங்க இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நீங்க எங்க இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்தாலும் சரி, அங்க வந்து உங்களுக்கான மனதைரியத்தையோ இல்ல உடல் வலிமையோ கொடுப்பார். அந்த பிரச்சனையில இருந்து வெளிவரதுக்கான வழி காட்டுவார். புரியுதுங்களா? இதோட இந்த நாள்ல நீங்க ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்தத ராமபிரான வழிபாடு செய்தால் ஆஞ்சநேய பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். இதோட ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, உடனடியா ஓடி வந்து பக்கத்துல நிற்பார். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ராமரெல்லாம் யாரெல்லாம் வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு ராமபிரானுடைய அனுகிரகமும் அவருடன் சேர்த்து ஆஞ்சநேய பெருமானுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கும். தெய்வங்களுடைய பரிபூர்ண அருளுங்கிறது நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கும்.